சார் அடுத்த மாதம் இந்த மாதம் சேர்த்து கட்டுறேங்க சார்.
அம்மா நீங்களாம் என்ன என்ன சாப்பிட்றீங்க?
ஹலோ.
சோறு சாப்பிட்றீங்களா வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை உங்களுக்குலாம் கொஞ்சமா மனசாட்சி மாதிரி இருக்கா? பணம் வாங்கி தின்னீங்கல்ல, ஆ நல்லா உணத்தையே தின்னீங்கல்ல, எதுக்கு தின்னீங்க கேட்குறேன். பணத்தை வாங்கி எதுக்கு உணத்தையே தின்னீங்க? பணத்தை வாங்கி நல்லா திங்கும்போது நல்லா இருந்துச்சா? பணம் கட்டுறதுல உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதான்னு கேட்குறேன்.
சம்பளம் கம்மியாக தான் இருக்கு, கம்மியாக தான் வந்ததுங்க. அதனால தான் கட்ட முடியல.
என்ன என்ன கம்மியாக இருந்ததுங்க? என்ன கம்மியாக இருந்தது?
அப்புறம் உடம்பு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு செலவாயிடுச்சு, உடம்பு சரியில்லை.
உப்பு கம்மியாக இருந்ததா? சோத்துல உப்பு கம்மியாக இருந்ததா? ஏதாவது பேசிட போறேன் என்ன? உங்களோட லோன் வாங்கினவங்களுக்கு உங்களால உங்க ஆபத்து. ஓடி போட்டேன்னு வச்சுக்கோ, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் விழுகு. அவங்கள கூட்டிட்டு வந்து முன்னாடி வந்து கூட்டிட்டு வந்து நிறுத்திடுங்க. அப்புறம் நல்லா நின்னுக்குவாங்க, நல்லா மூஞ்சி காட்டிட்டு. வேலைக்கு போறீங்க, எதுக்கு போறீங்க? ஓசியில போயிட்டு வருவீங்களா? காசு கொடுக்காம மட்டும் வந்துருவீங்க நீங்க? என்ன கேட்குறேன். வேலைக்கு போறீங்களாம்மா, காசு கொடுக்காம உங்களைய போயிட்டு வர சொல்ல நீங்க போயிட்டு வந்துருவீங்க நான் கேட்குறேன்.
நான் அடுத்த மாதம் கண்டிப்பாக இந்த மாதம் சேர்த்தியே கட்டிடுறேங்க.
அம்மா நீங்களாம் என்ன அடுத்த மாசம் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்க, ஆ அடுத்த மாசம் சோறு தின்னு, ஒரு மாசத்துக்கு சோறு திங்காத உயிரோடு இருந்துருவியா கேட்குறேன். இந்த மாசம் சோறே சாப்பிடாது, அடுத்த மாசம் சோறு சாப்பிடு. வாங்கி திங்கிறப்ப நல்லா இருந்துச்சு மக்களைங்க. போன மாசம் பேசினப்ப என்ன சொன்னேன்? ஆ வா இந்த மாசம் முடியாதுங்க, அடுத்த மாசம் ஒன்னாந்தேதி நான் ரெண்டு இஎம்ஐ கட்டுறேன்னு சொன்னீங்க இல்லையா? சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும், நான் சொன்ன சொன்ன மாதிரி இருக்கும். நான் அது வரைக்கும் உனக்கு ஃபோன் பண்ணனா?
சொன்னேன்னா உடம்பு சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு செல
அம்மா நீ எங்கேயோ கெட்ட எக்கோட நாசமா போ, வேறு நீ எங்கேயோ போ, எக்கோட நாசமா கெட்டு போ, புரியுதா? பணம் வாங்கி தின்னில, பணம் வாங்கி தின்னியா திங்கலையா? வேற பண்றப்ப நல்லா இருந்துச்சா? ஊரே நீ ஏமாத்தி போய்க்கிற, எனக்கு தெரியாது நினைச்சிட்டியா? அந்த ஏரியாக்குள்ள எல்லா பக்கம் நான் விசாரிச்சேன். யாரை கேட்டாலும் ஃப்ராடு, ஒன்னா நம்பர் ஃப்ராடு. உனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயில் உனக்கு என்ன வந்து உனக்கு கெட்டு போச்சு? நான் உனக்கு எத்தனை இஎம்ஐ கட்ட சொன்னேன்? நாலு மாசம் ஒட்டுக்கா கட்ட சொன்னாங்களா? சொல்லுமா, நீ நாலு மாசம் ஒன்னா கட்ட சொன்னாங்களா உன்னைய?
பணம் கம்மியாக இருக்குதுண்ணா, அதனால தான் அடுத்த மாதம் கட்டுறேங்க சார்.
அட உன்ற பணத்துக்கு நீ நீ போய் குப்பையில போடு. நீ என்ன ஒன்னு நாலு மாசமா ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடல இல்ல, நாலு மாசமா ஊரை விட்டு ஓடலன்னு கேக்குறேன். ஆஹ் அப்பெல்லாம் எங்க போச்சு? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரூபா உன்னால ஒரு நாளைக்கு ஒரு ரூபா நோட்டு வச்சிருந்தா கூட இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஒரு நாளைக்கு நூறு ரூபா நோட்டு இருந்தா கூட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா நாலு டைம் சேர்த்திருக்கலாம். ஆஹ் எங்க போச்சப்பா பணம்? எங்க போச்சு? அறிவு எங்க போச்சு? வாங்கி திங்க தெரியுது இல்லையா? கெட்டவனுக்கு தெரியுது, கெட்டவன் ஏதோ கெட்டவனுக்கு தெரியுதா? ஆஹ் அப்புறம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் இருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து சாபம் விட்டு போனாங்க வச்சு யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க, புரியுதா?
நான் கட்டுறேன்னு தான் நான் சொன்னேன், கட்டுறேன்னு தானே சார்.
நீ வாங்கி தின்ன காசுக்கு நான் உட்காந்து பொறுப்பேற்றுட்டு சொல்றேன். நீ நீ என்ன கட்டலன்னு சொல்லி நீங்க என்ன கட்டலன்னு சொல்லி நீங்க நாலு மாசமா கட்டல, அதுக்கெல்லாம் உட்காந்து ஏன் பதில் சொன்னா? ஊரு விட்டு ஓடிட்டீங்க பணத்தை வாங்கிட்டு.
எனக்கு ஒரு மாசம் பணம் வரலன்னு நல்லா இருக்கா சொல்லிட்டேன். ஒரு மாசம் பணம் தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். நீ நாலு மாசம் கட்டுறேன், நீ கட்டி க்ளோஸ் நீ வா, நீ கிளம்பி வா. நீ நீ வரையா நான் போலீஸ் கூப்பிட்டு நான் வரட்டா? நீ கிளம்பி பிரான்ச் வர, பணம் வாங்கி போனேன் இல்லை அந்த இடத்துக்கு வர. நீ வந்து லோனை க்ளோஸ் பண்றதுக்கு நீயா ஒழுக்கமா லோனை க்ளோஸ் பண்றதுக்கு எவ்வளோன்னு கேட்டு லோனை க்ளோஸ் பண்ணிட்டு போயிரு. நானா வந்தேன்னா நல்லா இருக்காது, புரியுதா? பணம் வாங்கி திங்க தெரியல, அது எப்படி?
இன்னும் ஒரு ஆறு மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுறேங்க.
அது வரைக்கும் எங்க அங்கே நான் விரல சுத்திட்டு உட்காந்துருக்காதா ஆஃபீஸ்ல? அது வரைக்கும் நாங்கள் விரல சுத்திட்டு உட்காந்துருக்காதான்னு கேட்குறேன். போன பண்ணா எப்போ ஃபோன் பண்ணால் குழந்தைங்க எடுத்து வேலைக்கு போயிட்டாங்க வேலைக்கு போயிட்டான்னு சொல்றாங்க. கம்பெனி ரூம்ல இருக்கீங்க, கம்பெனி ரூம் இருக்கிறப்ப கம்பெனி ரூமுக்கு வாடகையும் கட்டல, அப்புறம் என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க நீங்க? யார் கட்டிட்டு இருக்கீங்க?
வேலை கம்மியாக தான் வேலை கம்மியாக இருக்குங்க.
எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு யாருக்கிட்ட கட்டி?
இல்லைன்னு இந்த வாரம் கட்டியிருப்போம்.
இல்லை அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்புறம் அதுக்கு வேலை கம்மியா இருக்கிறதுக்கு எட்டரை மணிக்கு வரீங்களா கேட்குறேன். வேலை கம்மியா இருக்கிறதுக்கு எட்டரை மணிக்கு வரீங்களா நான் கேட்குறேன்.
நாங்கள் பீஸ் ரேட்டுக்கு செய்யறோம்னா அங்கே வேலை ஆனால் மட்டும்தான் எங்களுக்கு சம்பளம், ஷிஃப்ட்டு சம்பளம் இல்லை.
சொல்லுங்க. அந்த அந்த வெங்காயம்லாம் இங்கே தெரியாது. நாலு மாசம் நீங்க ஓடி போனீங்களே ஊரை விட்டு, நாலு மாசம் பணத்தை வாங்கி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடுனீங்கல்ல, அப்ப பேசுங்க, அதுக்கு பேசுங்க. எனக்குலாம் ஒரு மாசம் கட்டுறது அவ்வளோ வலிக்குது. ஏமா நான் கேட்குறேன், பத்து மணிக்கு ஒரு மணிக்கு சொல்லு, இல்லை நான் சொல்லணுமா சொல்லு. ஊரை ஏமாத்துறீங்கல்ல.
நேற்றெல்லாம் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேண்ணே. இன்றைக்குமே முடியல.
இந்த பொய் வெங்காயம்லாம் என்கிட்ட வேணாம். நேற்று நான் ஃபோன் பண்றேன் வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன உங்களுக்கு? எனக்கு பணம் வரணும், இதுதான் நல்லா இருக்காதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்கிட்ட சொன்னதுல எனக்கு பொய்யா? சனிக்கிழமை நான் ஒட்டிடுறேன் அப்படின்னீங்கல்ல, சனிக்கிழமை போட்டுக்கீங்க, ரெண்டு இஎம்ஐ போட்டுக்கீங்க. நான் கேட்குறேன், ரெண்டு இஎம்ஐ போட்டு தள்ளிட்டீங்களா நான் கேட்குறேன்.
இப்போ ஒரு மாதம் டைம் வேணும்ண்ணா.
சொல்லுங்கம்மா.
ஒரு மாதம் டைம் இல்லாமல் எங்களால் கட்டவே முடியாது. ஒரு மாதம் டை ஒரு.
அப்புறம் இந்த மாசம் என்ன, போன மாசம் போன மாசம் முந்தின மாசம் மூணு மாசம் என்ன குடுங்குனீங்கன்னு நான் கேட்குறேன். போன மாசம் முந்தின மாசம் மூணு மாசம் என்ன குடுங்குனீங்க? பணத்தை கட்டி தள்ளிட்டீங்களா அப்படியே? நான் நல்லா இருக்காதுமா, மரியாதையே தான் இருக்காது சொல்லிட்டேன். ஒழுக்கமா நான் ஒரு இஎம்ஐ தான் கேட்கறேன். என்னால முடியலன்னா வந்து எதையாவது விட்டாவது நீ லோனை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடு. இல்லை நான் நேர்ல வந்தேன்னா நல்லா இருக்காது. எப்படி பண்ணல, எப்படி சௌகரியம்?